என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
பிரியமானவனே.
சாமன் அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்க எவ்வளோ நேரமா? சாமனா உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன், என்ன யோசிச்சுட்டு இருக்க நீ? சாமனா இங்க இல்லவே இல்லை போல. டேய் சாம், அங்க அஞ்சலி கூப்பிட்டுட்டு இருக்கா பாரு உன்னை.
ஆ சொல்லு ஷாலு. ஆ சொல்லுமா அஞ்சலி.
என்னன்னா யோசிச்சுட்டு இருக்க எவ்வளோ நேரம் நீ? அவனை கூப்பிட்டுட்டே இருக்கே, கேட்டுட்டே இருக்கே, பதில் சொல்லாம இருக்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. டேய் சாம், என்ன யோசிச்சுட்டு இருக்க சொல்லு. ஆமா மாமா, அக்கா எங்க? அவ வீட்டுல இருக்காடா. அக்கா எதுக்கு மாமா வீட்டுக்கு போனா? நான் இங்க இருக்க, அவ வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கா? அவளுக்கு கொஞ்சம் டயர்டா இருந்துச்சுடா, ரெண்டு நாளா தூங்கலையா அதனால. அப்படியா மாமா, ஓகே மாமா. அவ நல்லா தானே இருக்கா? அவ நல்லா தாண்டா இருக்கா. ஆமா, நானும் கையில அப்பையில இருந்து பார்க்கவே இல்ல. வீட்டுக்கு போறேன்னு சொல்லாம கூட போயிட்டாங்க. என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. ஒரு மாதிரி தலைவலிக்குதுன்னு சொன்னாலா அதனாலதான்.
சரி சாம், என்ன யோசிச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஷாலு.
ஏய், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க சொல்லுடா. தீவிரமா அப்படி என்னன்னா யோசிக்கிற, உண்மையை சொல்லுண்ணா. இல்ல
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, டைம் ஆயிடுச்சுன்னு வரக்கானோ அதான் பாத்துட்டு இருக்கேன்.
யாரு வரல? யார பாத்துட்டு இருக்க நீ?
முக்கியமான ஆள் இங்க ஆஜராயிருக்கணுமே, ஆஜராகலையே.
யாரு சொல்லிட்டு இருக்க? அண்ணியோட அப்பாவையா?
இல்ல இல்ல இல்லடா, அப்பா இன்னும் வரலடா.
ஆமா, அப்பா வரலையா? ஏன்னா அப்பா என்ன வரல? அவங்க கிட்ட சொன்னீங்களா இல்லையா?
இல்லடா சொல்லிட்டேன், அப்பா இன்னும் வரல. வருவாரு, கவலைப்படாத.
அவர் அத்தை கூட சேர்ந்துட்டு என்ன பண்றாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. சொன்னா புரியவும் மாட்டேங்குது நான் அப்பாவுக்கு.
விடுடா, பாத்துக்கலாம்.
சரிண்ணா, நான் அப்பாவுக்கு நான் தான் முக்கியம். என்ன கூட பார்க்க வரல அவர் இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கே வரல. நான் இருக்கட்டும்ண்ணா.
வெயிட் பண்ணு, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
நீ எப்படி சொல்ற கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க?
ஆமா சார், நீ எதை யோசிச்சுட்டு பேசிட்டு இருக்க? ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
டேய் சூர்யா, நீ போய் அப்பாவை பாத்தியா சூர்யா?
நான் இன்னும் அப்பாவை பார்க்கல ஷாலு. ஆமா, கை எப்படி இருக்கு? கை ஓகேவாடா? ஆ அதெல்லாம் ஓகே தான் சார். ஏன்டா கை எப்படி தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஏன் அந்த கை நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? என் அஞ்சலியை ரெண்டு நாளா அழுக வச்சிட்டியா? ஹலோ, அது நான் இல்ல, நீங்க ரெண்டு பேரு. என் ஒய்ஃபை நீங்க ரெண்டு பேர் தான் அழுக வச்சிருக்கீங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்டா. உன் கையில ரத்தம் ஊத்திட்டு இருந்துச்சா, ஆனா நீ கட்டு போடலையா? அஞ்சலி அத்தனை டைம் சொன்னாலும் ஆனா நீ கேட்கவே இல்லையா?
இப்பதான் எனக்கே தெரிஞ்சிச்சு. உங்களுக்கு எப்படி இவ்வளவு ஃபாஸ்டா வந்துச்சு?
அதுதான் என் தங்கச்சி இருக்காளே, கம்ப்ளீட் பண்ணிட்டா என்கிட்ட. உங்களுக்கு ஒரு நல்ல அண்ணனா இருந்தது கேட்கணும்ல. சூர்யாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருந்து இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நீ திருத்தி இருக்கணும்ல.
ஹலோ சார், அவனுக்கு கோபம் வந்தா யார் பேச்சையும் கேட்க மாட்டான்.
உன் பேச்ச கேட்கற மாதிரி தான் நீ தான் வச்சிருக்கணும்.
உன் வேலை என்னமோ அதை பாருடா. அவன் பண்ணதுக்கு என்னால என்ன பண்ண முடியும்? அவன் நான் விஷம் குடிச்சதுக்கும் தான் என்ன பிடிச்சு கத்தணும்.
அடுத்து அப்படியே என் பக்கம் திரும்பாதமா போதும். மாமா என்னோட போன் எடுத்து கொடுங்களே, அக்காவுக்கு ஒரு கால் பண்ணிட்டு தரேன். ஏ அது இல்ல, அக்கா இப்ப தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அவ எந்திரிச்ச உடனே நானே கால் பண்ண சொல்றேன். சரி ஓகே மாமா.
டேய் அண்ணா ஓகே, உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அது இன்னும் யாருக்கும் தெரியவும் தெரியாது. தெரியவும் வேண்டாமா? என்ன நீ உங்களோட கல்யாணம் எவ்வளவு பெருசா நடக்கணும்னு நாங்களும் ஆசைப்பட்டோம். நடந்த ஒரு கல்யாணமே என்னால முடியல, போதும். சரி விடுங்க, அதெல்லாம் விடுங்க. சரி ஓகே, நான் நாளைக்கு உங்களை அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து கூட்டிட்டு போக போறேன்ப்பா.
தயவு செஞ்சு இன்னைக்கே கூட்டிட்டு போக சொன்னாலும் எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ சொல்லுவாங்க, ஏன் சொல்ல மாட்டாங்க? ஏன்னா நீ வேற அக்காவை வீட்டுல எல்லாத்தையும் ரெடி பண்ண சொல்ற, நாங்க தான் இன்னைக்கு இருக்க போறோம். மாமா சொல்லிட்டீங்க தானே?
ஆ நீ சொன்னதை நான் அப்படியே சொல்லிட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டா.
சரி ஓகே மாமா. ஆனா அப்பா பார்க்க வருவாரா?
அப்பா பார்க்க வந்தாயிட வரலன்னா என்ன?
டேய் சூர்யா இல்லடா, அப்பாவுக்கு நான் ரொம்ப பிடிச்ச பொண்ணு தானே. ஏன் அப்பா இப்படி பண்றாரு? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா சூர்யா?
நீ எல்லாம் எந்த தப்பும் பண்ணல. அப்பா தான் கொஞ்சம் புத்தி கெட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு, வேற ஒன்றும் இல்ல.
அப்பா அப்பா பார்க்க வரமாட்டாரா சார்?
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அப்புறம் என்ன?
இருந்தாலும் அப்பா பார்க்க வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் சூர்யா. ஆனா அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சூர்யா. அவர் என்ன வெறுத்துட்டாரா சூர்யா? ஐயோ வருத்தப்படாதீங்க அண்ணி, கண்டிப்பா உங்க அப்பா பார்க்க வருவாரு. இல்லடா எனக்கு நம்பிக்கையே இல்லடா.
இதெல்லாம் என்னால தானே ஷாலு, நான் உன்னை விட்டுருக்கணும்ல.
ஐயோ போதும் சாம், திரும்பி நீயும் ஆரம்பிக்காத. அத்தை இப்படி எல்லாம் பண்ணதுக்கு நீ என்ன பண்ணுவ? அவங்க அப்படிதான் சாம் பண்ணுவாங்க. அதை புரிஞ்சுக்காம அப்பா அவங்க பேச்சை கேட்டுட்டு பண்றாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் அப்பா புரிஞ்சுப்பாரு. ஆனா அவருக்கு பிடிச்ச பொண்ணு இப்படி இருக்கும் போது அவர் பார்க்கணும்னு தோணல. அத்தை அவ்வளோ இது பண்ணிட்டாங்கல்ல. என்னன்னு என்னை பத்தி சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல சார். அப்பா என்னை பத்தி எப்படி நினைச்சிருப்பாங்க சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னைக்குமே உங்க அப்பா உன்னை பத்தி தப்பா நினைக்க மாட்டாரு.
இல்ல சார், அத்தை சொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க சார். என்ன கேவலமா நினைக்க மாட்டாரு, உன்னையும் நினைப்பார்ல சார்.
அப்படி நான் இருந்திருந்தா வருத்தப்படலாம், அப்படி நான் கிடையாதுல்ல. அப்புறம் ஏன் அவங்க சொல்றாங்க நான் வருத்தப்பட போறேன்? அதெல்லாம் நான் வருத்தப்படல ஷாலு. நீ உங்க அப்பா வந்து பார்க்க வரலன்னு வருத்தப்படாம இரு.
இல்ல சாம், எப்படி சார் நான் சின்ன வயசுல இருந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்ல சார். அத்தை யார் வந்தாலும் பேசக்கூடாதுன்னு அப்படியே மீறி என்ன மீறி பேசுறாங்கல்ல. எப்படி சார் அவங்க போட்டு கொடுக்குறாங்க, அது கூட அப்பாவுக்கு புரியல சார். அத்தை என்கிட்ட இருந்து அப்பாவை பிரிச்சிருவாங்களோன்னு பயமா இருக்கு சார்.
அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது ஷாலு, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
இல்ல சூர்யா, உனக்கு புரிய மாட்டேங்குதுடா. கொஞ்சம் கொஞ்சமா அப்பா என்கிட்ட இருந்து விலகிட்டு இருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சூர்யா. அப்பா ஏன் நம்புறாங்கன்னு கூட எனக்கு தெரியல சூர்யா. தெரியல சூர்யா, பிரிஞ்சு போயிட்டு வரும் பயமா இருக்கு.
அதெல்லாம் அப்பா பிரிஞ்சு போக மாட்டாரு. நான் இருக்கேன்ல, நான் இருக்கும் போது நீ வருத்தப்படக்கூடாது.
ஓகே சூர்யா.
மா ஷாலு, இதோ பாரு அஞ்சலி வந்துருச்சு ஆப்பு பின்னாடியே.
ஓ, இதுக்கு தான் அப்பையிலேருந்து நீ வெயிட் பண்ணிட்டு இருந்தியானா?
எக்ஸாக்ட்லி எப்படி எங்கிருந்து நியூஸ் கிளம்பிருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னென்ன சாதிக்க முடியுமோ அதெல்லாம் சாதிக்க ஆரம்பிப்பாங்க பாரு.
ஏய் என்னடா,
பார்த்துட்டே என்னென்ன பண்றாங்கன்னு மட்டும் பாரு.
எதுக்கு இப்ப இவ்வளோ கோவமா வந்திருக்காங்க இவங்க?
ஏன்னா உங்க பையனுக்கு ஷாலுவை கட்டி வைக்க வந்திருக்காங்க.
டேய் நீ வேற, நான் ஷாலுனியோட ஹஸ்பண்ட் மாதிரி பேசு. அது இல்லாம இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எப்படின்னா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? உனக்கு அது புரியாது. நான் அமைதியா இருனா.
நான் வேணா நிரூபிக்கட்டுமா?
என்ன விளையாடிட்டு இருக்கியானா?
வேணா பாரு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையான்னு மட்டும் பாரு.
பார்க்கலாம்னா பார்க்கலாம், சேலஞ்ச்னா. இதுல நான் தோத்துட்டேன்னா உனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி தருவேன், நீ தோத்துட்டேன்னா எனக்கு வாங்கி கொடுக்கணும்.
ஓகே. எனக்கு என்னமோ சாம் சொல்றதா கரெக்டா இருக்கும்னு தோணுது அஞ்சலி.
மாமா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மாமா. இருங்க போய் அக்கா கிட்ட சொல்றேன்.
கிட்டயா?
ஆமா மாமா, ஏன் என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லடா சூர்யா, கொஞ்சம் அப்புறமா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ ஓகே அர்ஜுன்.
எங்க பொண்ணை ஏமாத்தி விஷத்தை குடிக்க வச்சிட்டலடா நீ.
ஆமா, நான் தான் வாயை திறந்து உங்க பொண்ணுக்கு ஊத்தி விட்டேன். ஏன்னா அவ சாகணும்ல, நான் பொழைக்கணும்ல, அதனால தானே. எப்படியோ எடுத்து நீங்க அதை தான் சொல்ல போறீங்க, நானே சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இப்பதான் கொஞ்சம் எந்திரிச்சு வந்திருக்கோம், திரும்பி எங்களை படுக்க வச்சிடாதீங்க, கிளம்புங்க.
படுக்கிற மாதிரியே நீ எல்லாம் வாய் பேசுறேனா?
அமைதியா இருமா. ஷாலு நல்லா தானமா இருக்க?
அப்பா நான் நல்லா தான் இருக்கேன். ஏன் இப்பதான் என்ன வந்து பார்க்கணும்னு தோணுச்சாப்பா?
இல்லடா, உன்னை பார்க்க வரக்கூடாதுன்னா இல்ல.
ஏன்பா அத்தை சொல்லிட்டாங்கன்னு வரலையா?
இல்லடா, வீட்ல இருந்து கூட்டிட்டு வர யாரும் ஆள் இல்ல.
ஏன்பா உங்களுக்கு வர தெரியாதாப்பா? நீங்க போய் சொல்லாதீங்க. அத்தை தானே வர வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி உங்க பொண்ணு இப்படி படுத்துட்டு இருக்கும் போது கூட்டிட்டு வரதுக்கு காலையில நீங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்க போறீங்க நம்ப சொல்றீங்கப்பா? அத்தை சொன்னாங்க நல்லாவே தெரியுதுப்பா.
ஏமா என்னையே குறை சொல்லிட்டு இருக்க?
உங்ககிட்ட நான் பேசவே இல்லை, தயவு செஞ்சு எதுவும் பேசாதீங்க. நான் என் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன், எங்களுக்கு இடையில நீங்க யாரு?
மா ஷாலு, அப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா.
அப்பா ப்ளீஸ் அமைதியா இருந்துருங்க, அப்புறம் உங்க மேலேயே கோவம் வந்துரும்பா.
என்னம்மா ஷாலு, அவங்கள போய் இப்படி பண்ற? அவங்க உனக்கு நல்லதுக்கு தாம்மா செய்யறாங்க.
போதும்பா, எனக்கு நல்லது செய்யணும் நான் யார்ட்டையும் கேட்கவே இல்லையேப்பா. ஏதாவது இடத்துல எனக்கு நல்லது செய்யணும்னு நான் கேட்டேனா? இதுல இவங்க தான் எனக்கு நல்லது செய்யணும்னா அப்படி ஒரு நல்லது எனக்கு தேவையே இல்லப்பா. எனக்கு ஒண்ணும் நல்லது செய்யணும்னு அவசியமே இல்லப்பா. எனக்கு நிம்மதியா இருக்க விட்டாலே போதும்பா. நல்லது செய்யற நல்லது செய்யற நீ என் நிம்மதியை மொத்தத்தையும் எடுத்துட்டு தான் இருக்கீங்க. சின்ன வயசுல இருந்து வராத நல்லது இப்ப எதுக்குப்பா எனக்கு?
ஆமா ஷாலு, எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, உன்னோட நல்லதுக்காக தான் நான் செய்யறேன்.
உங்களோட நல்லது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். தேவையில்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு என் பின்னாடியே வந்துட்டு இருக்கீங்க? இப்ப கூட என்ன பார்க்க வந்தீங்களா? நான் நல்லா தான் இருக்கேன், கிளம்புங்க தயவு செஞ்சு. வேற எதுக்காக வந்திருந்தாலும் இங்க அது நடக்காது.
ஷாலு, உனக்கு புரியாதுமா, சாம் உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிருக்காமா. நீ சாவணும் அவன் பொழைக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான்.
இதை யாருப்பா முதல்ல உங்களுக்கு சொன்னது? சாம பத்தி யாருக்கு என்ன தெரியும்? என்னை விட சாம நீங்களா புரிஞ்சு வச்சிருக்க போறீங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவன் விஷம் குடிச்சா அதெல்லாம் முதல்ல உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியறதுக்கு முன்னாடி ஏன்பா பேசுறீங்க? உங்களுக்குமா புரியல? சாம் எவ்வளவு நல்லவன்னு உங்களுக்கு தெரியாது, ஏன்பா அத்தை பேச்ச கேட்டு இப்படி பண்றீங்க?
எல்லாரும் முன்னாடி இப்படிதான் நடிப்பாங்க. என் பொண்ணு என்கிட்ட சொல்லாமலே கழுத்துல தாலி வாங்கியிருக்கா, அதுக்கு காரணம் யாரு? சாம் தானே.
அப்பா உங்களுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியவே தெரியாதுப்பா. உங்க பொண்ணுக்காக தான் அவன் செஞ்சான். அவனுக்கா இதை செய்யணும்னு தோணிருந்தா எப்பயோ செஞ்சிருப்பான்ப்பா. ஆனா உங்க பொண்ணு வருத்தப்பட்ட ஒரே காரணத்துக்காக தான் இதெல்லாம் செஞ்சா தெரியுமாப்பா? அதை ஏன்பா உங்களுக்கு எல்லாம் புரிய மாட்டேங்குது?
இப்ப கூட நீ உன் அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க பாரு, தெரியுதாம்மா உனக்கு?
எங்களுக்கு இடையில தயவு செஞ்சு நீங்க வராதீங்க. சண்டை வேணும்னே பெருசாகிற மாதிரி தெரியுது மாமா. போதும், அவங்களை கிளம்ப சொல்லுங்க மாமா.
நான் சொல்லியம்மா போ போறாங்க.
சொல்லி பாருங்க மாமா.
அங்கிள், இது ஹாஸ்பிட்டல், தயவு செஞ்சு வெளியில போறீங்களா? இங்க கத்திட்டு இருந்தா அவ்வளவுதான், தயவு செஞ்சு வெளியில போங்க. நீ அமைதியா இருப்பா, நான் என் பொண்ணை பார்க்க வந்திருக்கேன். அது ஓகே தான், உங்க பொண்ணை யார் பார்க்க வர வேணாம்னு சொன்னா. பட் நீங்க வந்துட்டு அவ கத்துறா, இந்த கத்துறதுல அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? தயவு செஞ்சு கிளம்புங்க. வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுல வந்து பாத்துக்கோங்க. அம்மா ஷாலுவா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஏன்பா நான் சாமோட பொண்டாட்டிப்பா, சாம் கூட தான் போகணும். நான் வந்தாலும் அந்த வீட்டுக்கு சாம் கூட மட்டும்தான் கால் எடுத்து வைப்பேன்பா. இது உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, இப்பவே நான் கிளம்பி வரேன். ஐயோ அண்ணி, இன்னைக்கு எப்படி இருந்தாலும் போக முடியாது, நாளைக்கு தான் போக முடியும். சரி ஓகே, அப்ப நாளைக்கு கிளம்பலாம். அந்த வீட்டுக்கு நான் சாம் கூட தான் வருவேன். சாமை யாராவது திட்டினீங்களோ பேசுனீங்களோ அப்ப எனக்கு கோவம் வர ஆரம்பிச்சிரும். அப்புறம் பாருங்கப்பா, அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன்.
அவனுக்காக இந்த அப்பாவை கூட திட்டிடுவலம்மா நீ.
நான் திட்டுவேன்னு சொல்லலையேப்பா. நீங்க அத்தை பேச்சை கேட்டுட்டு இப்ப என்னென்ன பண்றீங்க?
கொஞ்சமாச்சும் யோசிச்சிங்களா? உங்க பொண்ணு சந்தோஷம் அங்க இருக்குமான்னு யோசிச்சிங்களா? யோசிக்கலையே. எனக்கு சாம் கூட இருந்தாதான் சந்தோஷம் பல டைம் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் இப்படி பண்ணா எப்படிப்பா? எப்படிப்பா உங்களை நான் திட்டாம இருப்பேன்? நீங்களே யோசிச்சு பாருங்க.
அண்ணா அவ ஏதோ கழுவி கழுவி உங்க மண்டையில ஏத்தி விட்டுட்டு இருக்கா. வாங்கண்ணா, நம்ம எந்திரிக்க சொல்லுங்கண்ணா, கோவிலுக்கு போவோம். டாக்டர் கிட்ட பேசிட்டு போவோம் வாங்கண்ணா.
ஆமாம்மா, எந்திரிச்சு வா, கோவிலுக்கு போகணும்.
எதுக்குப்பா?
உனக்கும் சாமுக்கும் நடந்தது கல்யாணம் கிடையாது.
அப்புறம் வேற என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் உங்ககிட்ட யாருப்பா சொல்லி கொடுக்கறது?
நான் தாம்மா பேசுற ஷாலு. கிளம்பு, உனக்கு மாப்பிள்ளை கூட கல்யாணம்.
உங்க மாப்பிள்ள சாம் தான். சாம் கூட எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. திரும்பி வேற ஒரு கல்யாணமாப்பா?
சாம் என் மாப்பிள்ளை இல்ல, இங்க நிக்கிறான்ல அவன் தான். கிளம்புமா போலாம், டாக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன். அது கல்யாணமே கிடையாது. அஞ்சலி உங்க அண்ணன் ரெஜிஸ்டர் பண்ணிட்டான் தானே?
ஐயோ இல்லைன்னு நினைக்கிறேன் மாமா.
என்னடா இது முன்னாடியே சொல்லி இருக்கலாம்ல. முன்னாடியே சொல்லியிருந்தா இன்னைக்கு வரவாத வச்சிருக்கலாமே. இல்லைன்னா இந்த கல்யாணம் செல்லாதுன்னு சொல்லிடுவாங்கடா.
ஐயோ மாமா, எனக்கு தெரியாது மாமா. அண்ணனுக்கு தான் தெரியும் மாமா.
ஆமாம்மா, இந்த கல்யாணம் ரிஜிஸ்டர் பண்ணல, இது கல்யாணமே கிடையாது. வா, என் பையனை கல்யாணம் பண்ணிக்கோ. கிளம்பு, கோவிலுக்கு போலாம்.
உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணணும்னா ப்ராப்பரா சாம் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கிட்டு தான் வரணும்.
இந்த கல்யாணமே செல்லாதுங்கிற என்ன டிவோர்ஸ்?
அப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல உங்களை தான் பிடிச்சி கேட்பாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கும் சாமுக்கும் கல்யாணம் ஆன அன்னைக்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நாங்க வந்துட்டோம். அண்ணா ரெஜிஸ்டர் பண்ணிட்டியா?
கல்யாணம் அந்த அன்னைக்கே நாங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்டா. அப்ப அதுக்குதான் வீட்டுக்கு வரதுக்கு லேட் ஆயிருச்சா சாம்? ஆ ஆமா சூர்யா. அப்ப முன்னாடியே பிளான் பண்ணி வச்சிட்டீங்க போல. இல்ல எதுக்கோ ஒரு சேஃப்டியா இருக்கட்டும்னா. சேஃப்டி தானே, சேஃப்டியா வந்துருச்சுல சாம். கண்டவங்களா இங்க நின்று பேசணும்னு அவசியம் வந்துருச்சு பாருங்களேன். இப்ப இவங்களால வாயை கூட திறக்க முடியாது சாம். வா சூர்யா, நீயும் சாம நம்பாத, நீயும் வா எங்க கூட. ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு கல்யாணம் ஆக போகுது வா. அப்பா அவன் என் மச்சான், அப்பா அவன் என் ஒய்ஃபோட அண்ணன், இன்னொரு வகையில பார்த்தா என் ஃப்ரெண்டோட புருஷன். ப்ராப்பரா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிருக்காங்க. சோ என்னாலலாம் வெறுக்க முடியாது சாம. வெறுத்தா என் ஒய்ஃபையும் வெறுக்கணும், என் ஃப்ரெண்டையும் வெறுக்கணும். அந்த மாதிரி வெறுக்கிறதுக்கு எனக்கு தேவையே இல்லப்பா. என்ன பொறுத்த வரைக்கும் சாம் ரொம்ப நல்லவன். என் ஃப்ரெண்டுக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். ஐயோ அவன் பக்கம் போயிட்டியாடா? இல்லப்பா, நான் ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு பக்கம் தான் நிக்கிறேன். என் ஃப்ரெண்டு பக்கம். என் ஃப்ரெண்டு எந்த முடிவு எடுத்தாலும் அது நல்லதா தான் இருக்கும். சின்ன வயசுல இருந்தே அப்படிதானே உங்களுக்கு தெரியாதாப்பா? அப்புறம் பேசினா எப்படிப்பா? உங்க தங்கச்சியை கொண்டு போய் குப்பையில போட்டுருங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க கேட்டுட்டு இருந்தா நாங்க ஒன்னும் பண்ண முடியாதுப்பா.
டேய், உன் வேலை என்னமோ அதை பாரு.
அப்பா என்னைக்குமே சுய புத்தி சொந்தமா யோசிக்கணுமே தவிர அடுத்தவங்க சொல்லி யோசிச்சு அதை பண்றது ரொம்ப தப்புப்பா. கடைசியில புரியும் போது நம்ம தான் வருத்தப்படுவோம். அதுவும் இல்லாம உங்க பொண்ணை நீங்க கஷ்டப்படுத்துறீங்க, அதை நீங்க தான்ப்பா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சாலும் புரியலனாலும் உங்க படுப்பா, நான் ஒன்னும் பண்ண முடியாது.
அண்ணா ரெண்டு பேரும் சேர்ந்து உன் மனசை கரைக்கிறாங்கன்னா நம்பாத.
சாம் ஏதாவது பேசுடா.
நான் ஏதாவது பேசுவேன், வேணும்னே சொல்லுவாங்க. அதான் நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்களா, அதுவே போதும் தான். பேசினாலும் பேசலனாலும் யார் நினைச்சாலும் என்கிட்ட இருந்து ஒண்ணு பிரிக்க முடியாது. அதனால பேசி பிரயோஜனமே இல்ல.
அப்பா நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் வரேன் நாளைக்கு.
சரி அண்ணா வீட்டுக்கு வா, வீட்டுல பாத்துக்கலாம். நாளைக்கு வீட்டுக்கு தானே வருவா, அப்ப பாத்துக்கலாம்.
கிளம்புங்க, வீட்டுக்கு வந்து பாத்துக்க.
ஷலு இப்போ ஓகே தானே? ஷலு உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
பார்த்தா எப்படி தெரியுது? ஓகே மாதிரி தானே தெரியுது. கிளம்பு. ஸ்டார்டிங்ல இருந்தே உன்கிட்ட எல்லாம் பேசியிருக்க கூடாது. பேசினது ஏன் தப்பு தான். என் சாம் எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணல. இதுல அங்க நின்னுட்டு என்னென்ன பேசுனீங்க? அப்பாவை ரொம்ப பிடிக்கும்னா அப்பா வச்சு மிரட்டிடுறது. இதுக்கு எதுக்குடா இந்த கல்யாணம் உனக்கு? ஓ கிளம்பு, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத, கிளம்பிரு. என் அப்பாவையே வச்சு நீ கேட்டாலும் என்னால என் சாம விட்டு கொடுக்க முடியாது என்னைக்கும். புரிஞ்சுட்டல? கிளம்பு.
டே நீ ஏன்டா அவகிட்ட பேசிட்டு இருக்க? நாளைக்கு வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் இருக்கு.
நீங்க என்ன திருந்தவே இல்லையா? கிளம்புங்க. இனிமே அவங்க என்ன கண்ணி, கிளம்புங்க.
இவெல்லாம் பேசுறா. அண்ணா வாண்ணா.
இல்லம்மா நான் என் பொண்ணு கூட இருந்துட்டு வரேன்.
என்னன்னா அவ தான் நல்லா இருக்காளே, உன்னையே அவ முக்கியம் இல்லன்ட்டா. வாண்ணா.
அண்ணி உங்களை கொன்னுட்டு போனாலும் போயிருவாங்க போல. நீ நீங்க எப்ப அப்பா முக்கியம் இல்லைன்னு சொன்னீங்க? எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? உங்க கண்ணு முன்னாடியே சொல்றாங்க. அப்பாவுக்கு இன்னும் தெரியல.
மா அஞ்சலி நீ வாய மூடு. சின்ன பொண்ணெல்லாம் இங்க என்ன பேசிட்டு இருக்க, அமைதியா இரு.
அங்கிள் எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு அங்கிள். இன்னமும் என்ன பார்த்தா சின்ன குழந்தை மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாது. என் அண்ணிக்காக எங்க இருந்தாலும் நான் பேசுவேன்.
பேசுங்க, எல்லாம் கூட்டு சேர்ந்துட்டீங்களா பேசுங்க. இன்னும் என்ன இந்த கையில் மட்டும் தான் இல்லை, இல்லாட்டினா அவளும் பேசியிருப்பா. நாளைக்கு என் பொண்ணு வீட்டுக்கு வரட்டும், என்னால என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணிக்கிறேன்.
பண்ணிக்கோங்கப்பா. இப்ப தயவு செஞ்சு கிளம்புங்கப்பா. எனக்கு இன்னும் நீங்க வருத்தத்தை மட்டும்தான் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, கிளம்புங்க. பார்க்க வரதுக்கே அத்தை கிட்ட கேட்டுட்டு பார்க்க வரீங்கல்ல, கிளம்புங்க. உங்க பொண்ணை விட உங்க பொண்ணு பேச்சை விட அவங்க முக்கியமா போயிட்டாங்கல்ல இன்னைக்கு. போதும்பா, என்னதான் இருந்தாலும் தங்கச்சி தங்கச்சி தானப்பா உங்களுக்கு. சின்ன வயசுல இருந்து உங்க பொண்ணுக்கு என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியலப்பா. மறந்துட்டீங்கப்பா, எல்லாத்தையும் மறந்துட்டீங்க. உங்க பொண்ணை விட அவங்க தான் முக்கியம் ஆயிடுச்சு. உங்க பொண்ணு இனிமே உங்களுக்கு தேவையில்லப்பா. என்ன சாம் அப்பா வந்து பேசும்போது அமைதியா இருந்தேன்?
உங்கப்பா நீ பேசுவ, அதுக்கு இடையில எதுக்கு நான் புள்ள அப்பா சண்டையில நமக்கு எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை?
அதுக்காக சார் பேசாம இருந்துருவீங்க. என் வாயை திறந்து ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா என்னடா உனக்கு பிரச்சனை?
அவங்களுக்கு வேணா மூளை இல்லாம இருக்கலாம், எனக்குமா அப்படி இருக்கும்.
ஆனாலும் நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் உங்க அண்ணன் கிட்ட இருந்து எதிர்பார்க்காததே எதிர்ப்பேன். அவன் இப்படிதான் எல்லா பக்கமும் யோசிச்சு அப்பவே வச்சு.
அப்புறம் முன்னாடியே இதெல்லாம் பண்ணனால தானே இப்ப நீ என்னை விட்டு போக மாட்ட.
ஓ, இல்லைன்னா உன்னை விட்டு நான் போயிருவேன் நினைச்சியா?
இல்ல இல்ல அப்படியெல்லாம் நினைக்கலப்பா, உன்னால என்னை விட்டு போக முடியுமா? அதெல்லாம் முடியாது.
அந்த பயம் இருக்கட்டும். இனிமே நீ எனக்கு புருஷன் ஞாபகம் வச்சுக்கோ.
புரியுதுமா? புரியுது. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன். நீங்க போங்க அர்ஜுன், வந்துடுறேன். ஆ ஓகே சூர்யா.
மழை தேடி நான் நனைவேன் சம்மதமா சம்மதமா
குடையாக நான் வருவேன் சம்மதமா சம்மதமா
இமையாக நான் இருப்பேன் சம்மதமா சம்மதமா.
இமைக்காமல் பார்த்திருப்பேன் சம்மதமா.
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வரேன். எனக்கு ஏதோ மாமா மேல சந்தேகமா இருக்கு. ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா நடந்துக்கிறார். நான் என்னன்னு பாத்துட்டு வரேன். ஷாலு, அஞ்சலி கொஞ்சம் பாத்துக்கோ.
ஆ சரி, நான் எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. நீ போய் பார்த்துட்டு வாண்ணா. ஆ ஓகேடா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
என்னாச்சு அர்ஜுன்? ஆமா, உங்க மூஞ்சியே சரியில்லை. அப்படி என்னதான் ஆச்சு? இது சாம், அஞ்சலி, ஷாலு யாருக்கும் தெரிய வேணாம். என்னாச்சு முதல்ல என்னன்னு சொல்லுங்க. நேத்துல இருந்து கையில காணவே காணோம் சூர்யா. நேத்துல இருந்து கையில காணோமா? என்னாச்சு? எங்க போனாங்க? தெரியல சூர்யா, என்கிட்ட சொல்லவும் இல்ல சூர்யா. அவ கஷ்டத்துல இருக்கா, வேற எங்கேயாவது போயிருப்பான்னு எல்லா இடத்துலயும் தேடிட்டு எங்கேயுமே காணோம் சூர்யா. என்னால தனியா தேட முடியாது சூர்யா. தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணுங்க சூர்யா. ஐயோ கவலைப்படாதீங்க, இங்கதான் எங்கேயாவது பக்கத்துல போயிருவாங்க, தேடி கண்டுபிடிச்சிடலாம் விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க. இல்ல சூர்யா, நேத்துல இருந்து தேடிட்டு இருந்த ஆளவே காணோம் சூர்யா. போனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒன்னும் இல்ல, பாத்துக்கலாம் விடுங்க. நீங்க முதல்ல அழுகை என்ன பாட்டுங்க. அழுந்துட்டு இருந்தீங்கன்னா சாம் கண்டுபிடிச்சிருவான். முக்கியமா சாமுக்கு தெரிய வேணாம் சூர்யா. என்ன அக்காவை காணுமா? அக்கா எங்க போனா? அதுவும் மாமா கிட்ட சொல்லாம அக்கா போக மாட்டாளே. என்னாச்சு? இது சாமுக்கெல்லாம் தெரிய வேணாம் சூர்யா. ஆ ஓகே அர்ஜுன், நம்ம பாத்துக்கலாம், கவலைப்படாதீங்க, கையில் கிடைச்சிருவாங்க. எங்க போனானே தெரியல, எல்லா இடத்துலயும் தேடிட்டேன். சர்ச்ல கூட போய் தேடிட்டேன், அங்கேயும் காணோம் சூர்யா. எங்க போனா அக்கா? சர்ச்லயும் காணோமா? அப்படி எங்கதான் போனா? இது ஏன் எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாங்க? அக்கா எங்கதான் போன? அக்கா எங்கக்கா போன என்னை விட்டு?
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட.